Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பெல்ட்டு. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா நம்ம பெல்ட்டு கட்டாகி போச்சு. கட்டானது இந்த இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி ஒரு கட்டாகி இருந்ததை நாங்கள் திருப்பி ஜாயின் போட்டோம், அதுவும் கட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இதை வச்சு போட்டோம் ஜாயிண்ட், இதுவும் கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது டயரோட இதை வச்சு நான் கட் பண்ணி போட்டோம், கட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து இப்போ பாருங்கள், இது இப்போ பெல்ட்டோட இது பார்த்தீங்கன்னா கட்டாகி போச்சு. இப்போ நான் ஆல்ரெடி காமிச்சல, இதுலேருந்து எடுத்து அதில் பாதி கட் பண்ணி இந்த இதில் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம். தெரியுதா? இது பாருங்கள், உங்கள் பெல்ட்டோட நீளத்தை காமிக்கிறேன். இதுதான் பெல்ட்டோட நீளம். இப்போ நாங்கள் கட் பண்ணோம்ல, அதை எப்படி ஜாயின் அடிக்கணுன்றதை பாருங்கள். தெரியுதா? இப்போதைக்கு டெம்பரரி அதை பண்ணியிருக்கோம். அந்த புது பெல்ட் நாங்கள் வாங்கணும். பார்த்தீங்கன்னா இதில் போட்டு ரெண்டு சைடும் ஹோல்ஸ் போட்டுருவோம். சரிங்களா? இந்த இதுலேயும் இதுலேயும் இது ரெண்டுலேயுமே ஹோல்ஸ் போட்டு இந்த அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக அந்த லெவலுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு ஹோல்ஸ் போடணும். போட்டு இது ஜாயின் பண்ணிடணும். சரிங்க. அதே மாதிரி இங்கேயும் அப்படி தான். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹோல்ஸ் போட்டு, சரிதான், ரெண்டு சைடுமே நாங்கள் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு இது டிஃபிகல்ட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோட்டர்லாம் இது பண்ணியிருக்கோம். இப்போ இந்த லென்த்து அந்த லென்த்து, இப்போ நான் இந்த லென்த்து இருக்குல்ல, இப்போ நான் கட் பண்ணி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த லென்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட போனாலும் சரி, கொஞ்சம் கம்மியாக போனாலும் சரி, பெல்ட்டு சுற்றாது. பெல்ட்டு சுற்றுவே, மிஷின் சுற்றாது. மிஷின் லைட்டாக டைட் கொடுத்தாலும் அந்த மாவு நைஸாக ஒரு டைட் பண்ணுறது இருக்கும்ல, ஆல்ரெடி சொல்லியிருக்கல, அது டைட் பண்ணால் இந்த பெல்ட்டு ஒன்று அவுந்துரும், இல்லை அந்துரும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக அதை பண்ணணும் நாங்கள். ஸோ அடுத்து இப்போ நாங்கள் ஒட்டு போட்டதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இது இருக்கும், இப்போ தெரியுதா? இது ஒரு கூட இருக்குது. இது வந்து ஒரு கொஞ்சம் அதை விட்டு கிராஸ் பண்ணி போனாலும் இது நம்ம மேலே படும். அதனால் இன்னைக்கு காலையில் நான் என்ன பண்ண போகிறோம், இதோட கட் பண்ணி இதை எடுத்துருவோம் நாங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி நான் பேசுகிற உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் இதாக இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். நமக்கு வீடியோ போடுறதும் பழக்கம் இல்லை, எனக்கு தான் புதுசாக போடுறேன் வீடியோ எல்லாமே. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் இது பண்ணுங்கள். Thank you.